இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக கொஞ்சம் பஸ்கள் பின்னுக்கு தான் வரும், கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அந்த இருக்குது அங்கே எந்தெந்த பஸ் என்னென்ன டைமுக்கு வரும்னு சொல்லி அதில் ஓடிக்கொண்டிருக்கும், டைம் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கே இருக்குது, அந்த அங்கே தான் இது கிடைச்ச பஸ்ஸில் ஏறிட்டு போவோம். ஆனால் இது எந்த பஸ் இல்லை, இது வேறு பஸ். ஆனால் எந்த இடத்துக்கும் போகலாம், ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு போகலாம். பிறகு மற்ற பஸ்ஸை பிடிச்சி போகணும். ஆனால் இந்த பஸ்ஸை கண்டோடனே நான் ஏறிட்டேன். இந்த பஸ்ஸுக்கு லேட்டாகும் போல நடக்குது. அம்மா இறங்க போகிறாங்க, நீ பட்டுங்கோ பஸ்ஸை. பயப்புள்ள ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறா. இங்கே ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இங்கே இந்த பெப்சி போத்தல்கள் அதெல்லாம் இங்கே ஒரு மிஷினில் போட்டால் காசு வரும். இங்கே பாருங்க, அந்த பயப்புள்ள எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. என்னன்னு சொன்னால் இங்கே இந்த போத்தல்கள் பிளாஸ்டிக் போத்தலுக்கு ஒரு மிஷின் இருக்குது, அதுக்குள்ளே போட்டால் அது காசு கொடுக்கும் அந்த மிஷின். அதனால இப்போ எல்லாரும் பிளாஸ்டிக் போத்தலை குடிச்சிட்டு ஜூஸை குடிச்சிட்டு எறிய மாட்டாங்க, எல்லாரும் பேக்குக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. வச்சுட்டு இருந்து மிஷினில் போட்டு அது அந்த கடையிலே சாமான் மாட்டலாம் அதுக்கு பதிலாக அப்படின்னு சொல்லி நிறைய போத்தல் சேகரித்து வச்சுருப்பாங்க. நான் இறங்குற இடம் வந்துட்டு இனி இதுலேருந்து வேறு பஸ் பிடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மனுஷனா இப்படித்தான் பஸ்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை. இங்கே இருக்குது, ஆனால் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வரும். ஆஹா, அதிர்ஷ்டம் தான், எனக்கு 2 நிமிஷம் இருக்கு போலடாக்கு. பரவாயில்லையே, நான் இந்த எம்பஸில் வந்தேன். நான் இந்த திராசபன் வரத்துக்கு ஒரு நிமிஷம் இருக்குது, வெயிட் பண்ணணும். பரவாயில்ல, லக்கி தான். சில நேரத்தில் நான் அரை மணி நேரம் காத்துட்டு வேண்டி வரும். இந்த மேலே இந்த அதில் ஓடுது 5ஆம் நம்பர், இது வரத்துக்கு ஒரு நிமிஷம் இருக்குது. ஆனால் அது இந்த விளங்குது இல்லை, லைட்டு பக்க பக்க பக்கன்னு சொல்லி அந்த வாரான் பயற்புள்ள நம்மட திராசபான். இதில் தான் நான் இறப்புறேன்.
ஏறிட்டேன் நான் திராசுபானில்.